வணக்கம், என் பேர் ஆர் சத்யபிரபா தேவி, கணித பட்டதாரி ஆசிரியை, ஆறுமுக கவுண்டனூர், தொண்டாமுத்தூர் ஒன்றியம், கோவை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு எளிய முறையில் பெருக்கலுக்கு ஒரு துணை கருவி செஞ்சுருக்கேங்க. இந்த கருவியை பயன்படுத்தி மாணவர்களுக்கு எப்படி எளிமையாக பெருக்கலை கற்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாங்க. இப்போ இந்த அட்டையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளோரசன்ட் பேப்பரில் ஒட்டி வச்சுருக்கேங்க. அது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காக இது வந்து நம்ம என்ன கொஸ்டின்ஸ் செய்கிறோமோ அந்த கொஸ்டினுக்கான ஏரியா. அதாவது இப்போ இங்கே நூற்றி முப்பத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இருபத்தெட்டு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம விடை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி மூணு, இங்கே வந்து மூணு, இங்கே ஐந்து, இங்கே ஒன்று, பெருக்கல் கேள்வி இருபத்து எட்டு நீங்கள் வச்சுக்கிறோங்க. இது வந்து கேள்விகளுக்கான இடம். இங்கே ஒன்று ரெண்டு மூணுங்கிறது ஒன்றாம் இடத்து இங்கே எழுதணும், ரெண்டாம் இடத்துக்கான பதில் இங்கே, மூன்றாம் இடத்து, அதாவது ஒன்றாம் இடம், பத்தாம் இடம், நூறாம் இடம், அந்தந்த நேர் நேராக எழுதணும். அந்த கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த நம்பர் போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே கீழேங்கிறது வந்து நமக்கு ஒரு ரெண்டு எண்ணெய் பெருக்கும் போது என்ன விடை கிடைக்குதோ ஈரிலக்க என்ன இருந்தால் அந்த எண்ணெய் இங்கே எழுதிட்டோம்னா மேலே எந்த எண்ணெய் எழுதணும், கீழே எந்த எண்ணெய் எழுதணும் அப்படிங்கிற அந்த குழந்தை கன்ஃபியூஸ் ஆகாமல் எடுத்துக்கிறதுக்காக இந்த காலம் போட்டிருக்கோம். இந்த அட்டை வந்து ஒன்று இரண்டு மூன்று பதினொன்று வரைக்கும் எழுதியிருக்கிறதுங்க. இங்கே பெருக்கல், இங்கே எல்லாமே இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டுன்னு பதினோரு முறை எழுதின அட்டை இருக்குது. இங்கே சமக்குறிகள் இருக்குது. இங்கே வந்து இரண்டாம் வாய்ப்பாட்டுக்கான விடைகள், மூன்றாம் வாய்ப்பாட்டுக்கான விடைகள், அதாவது இரண்டின் மடங்கு மூன்றின் மடங்குன்னு சொல்லி அந்த அட்டைகள் இங்கே எழுதி ஒட்டியிருக்கோம். இங்கே ஒர்க் ஏரியா, ஒர்க் ஏரியா அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு என்ன இல இலக்கங்களாக எடுத்து நம்ம இங்கே வந்து பெருக்க போகிறோம். அதை எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ இங்கே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இருபத்தெட்டு, இதை தான் பெருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ஒன்றாம் இடத்தால் தான் பெருக்கணும். ஸோ அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு இங்கே வச்சுக்கலாங்க, பெருக்கல் எட்டு. இப்போ நமக்கு என்ன வாய்ப்பாடு வேணும்? எட்டாம் வாய்ப்பாடு வேணும். ஸோ இங்கேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், எட்டாம் வாய்ப்பாட்டை மட்டும் இங்கே வச்சுக்கிறோம். இது இங்கே இது கிளாம்ப் போடாமல் நம்ம தனித்தனியான அட்டைகளாகவே வச்சுக்கிட்டோம்னா எடுத்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ எட்டு பெருக்கல் மூன்று இல்லை மூன்று பெருக்கல் எட்டு நாம் மாற்றி வச்சுருக்கோம். நாம் இங்கே எண்களை இங்கே வந்து ஒன்று ரெண்டும் கூட வச்சுக்கலாம். ஸோ எட்டு பெருக்கல் மூணு ஆன்சர் என்ன வருது? இருபத்து நாலு. ஸோ இது இரு இருபத்தி நாலு நான் எங்கே வைக்கிறேன் அப்படின்னா இப்படி வைக்கிறோம். இப்போ எந்த எண்ணை கீழே கொண்டு வரணும் நம்ம ஆன்சராக? நாலு. எந்த எண்ணை கேரி ஓவர் பண்ணி மேலே கொண்டு போகணும்? ரெண்டு. இப்போ எட்டு பெருக்கல் ஐந்து நாற்பது, நாற்பது கூட்டல் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
ஸோ அந்த நாற்பத்து ரெண்டு அப்படிங்கிறத இங்கே வச்சுக்கிறோங்க. இப்போ எந்த எண் கீழே வரும்? இரண்டு. எந்த எண் மேலே வைக்கிறோம்? நான்கு. இப்போ ஒன்று பெருக்கல் எட்டு என்ன வரும்? எட்டு. ஸோ அந்த ஆன்சர் எடுத்து இங்கே வச்சுக்கிறோங்க. ஸோ இதுக்கு நமக்கு என்ன எட்டு கூட்டல் நாலுன்னு இருக்குது. ஸோ ஒன்று பெருக்கல் எட்டு எட் எட்டு, எட்டு கூட்டல் நாலு பன்னிரெண்டு. இப்போ இந்த பன்னிரெண்டை நாம் இங்கே மேலே கீழேன்னு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இங்கே முடிஞ்சு போச்சு. ஸோ இங்கே நமக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்குது? ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. இப்போ அப்படியே அந்த ஆன்சர் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றாம் இடத்துக்கு அந்த ஆன்சர் இங்கே கொண்டாந்து வச்சுக்கலாம். இது ஒன்றாம் இடத்துக்கான விடை இங்கே கிடச்சிருச்சு. இப்போ அடுத்த எண் நம்ம பத்தாம் இடம் நூற்று ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரண்டு. ஸோ இப்போ என்ன என்ன வாய்ப்பாடு வேணும் நமக்கு? ரெண்டாம் வாய்ப்பாடு வேணும். ஸோ ரெண்டாம் வாய்ப்பாடு அட்டையை மட்டும் இங்கே வச்சுக்கிறோம். அதுக்கான விடையை மட்டும் இப்படி கொண்டாந்துக்கிறோம். மூன்று பெருக்கல் இரண்டு. ஸோ மூன்று பெருக்கல் இரண்டு ஆறு. அந்த ஆன்சர் எடுத்து இங்கே வச்சுக்கிறோம். ஐந்து பெருக்கல் இரண்டு. ஸோ ஐந்து பெருக்கல் இரண்டு பத்து. பத்து ஈரிலக்க எண்கள் வரும்போது இந்த மேலே கீழேங்கிறதுல வைக்கிறோம். இப்போ எந்த எண் கீழே வைக்கணும்? பூஜ்ஜியம். எந்த எண் மேலே வைக்கணும்? ஒன்று. இப்போ இரண்டு பெருக்கல் ஒன்று இரண்டு, இரண்டு கூட்டல் ஒன்று மூன்று. அதை எடுத்து இங்கே வச்சுக்கிறோம். இப்போ நூற்று ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரண்டு என்ன கிடச்சிருக்குது? முந்நூற்று ஆறு. இப்போ இதை அப்படியே கொண்டாந்து இரண்டுன்னு போட்டிருக்கிறதுக்கு நேராக அங்கேருந்து நம்ம ப்ளேஸ் பண்ணும்போது இந்த இலக்கங்கள் மாறாமல் குழந்தைங்க வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம இங்கே வந்து ஈரிலக்கங்கள் தான் எடுத்திருக்கோம். அதனால் இதோட நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கூட்டலாம். இப்போ எங்கெல்லாம் எண்கள் இருக்கோ அந்த எண்களை மட்டும் நம்ம கொண்டு வரலாம். இப்போ இதுக்கு நேராக என்ன இருக்குது? நான்கு. ஸோ நாலு இங்கே வச்சுக்கலாம். ரெண்டு கூட்டல் ஆறு எட்டு. ஸோ எட்டு இங்கே வச்சுக்கிறோம். இரண்டு கூட்டல் பூஜ்ஜியம் இரண்டு, ஒன்று கூட்டல் மூன்று நான்கு. இதில் என்ன நம்ம நம்பர் போட்டிருக்கிறதுனால இந்த குழந்தைய வந்து இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒன்றாம் இடத்துக்கு நேராக கொண்டு போய் இந்த பத்தாம் இடத்தோட ஆன்சர் வைப்பாங்க. ஸோ இந்த நம்பர் வச்சுருக்கும் போது கண்டிப்பாக அந்த தப்பு வராது. இந்த மாதிரி எத்தனை இலக்கங்களுக்கு வேணாலும் செய்யலாம். என்னோட வகுப்பில் நான்கு இலக்கம் ஐந்து இலக்கம் கூட இந்த மெத்தடில் செய்யும்போது அவங்க தப்பாகலை. சாதாரண மெத்தட் செய்யும்போது தப்பு பண்ணாங்க. அதுவே இந்த அட்டை நம்ம இங்கே பயன்படுத்துகிற முறையில் செய்யும்போது தப்பு பண்ணாமல் கரெக்டாக எல்லாருமே செஞ்சாங்க. அதனால இது எல்லாத்துக்கும் பயன்படணும்னு இந்த மாதிரியை செய்திருக்கேன். நீங்களும் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.